மருத்துவ படிப்பு படித்தவர்களுடைய 100% ஜாதகத்துல குருகேது சேர்க்கை கன்ஃபார்மா உண்டு. விழுந்துட்டா கூட நம்ம எல்லாம் ஐயோ விழுந்துட்டியான்னு கேட்போம். இவங்க ஓ விழுந்துட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய கேஷுவல்.
ரியாக்ஷனே இருக்காது.
அதாவது அந்த மனமும் உடலும் மறுத்து போயிருக்கும். அவங்க கிட்ட நம்ம உணர்ச்சிகளை எக்ஸ்போஸ் பண்ணவே முடியாது.
முடியாது.
இது வந்து வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்குல பூஜை அறை இருந்தா கன்ஃபார்மா அந்த வீட்டுல இருக்கிறான்னு. யாரு வீட்டுல சமையலறை வந்து மிக சிறியதாக இருக்கிறதோ அந்த வீட்டு பெண்மணியை நீங்க பார்த்தவொடனே முடிவு பண்ணிடலாம், அவங்க வந்து தெய்வ எங்கர் போல காட்சி கொடுப்பாங்க. இவங்க வந்து பணத்தை வச்சு காப்பாத்திக்கிற கேரக்டர் அப்படின்றதே கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஊருக்கு உழைச்சி ஆண்டியா போனான்னு, அந்த கேரக்டரும் சனிக்கேது கேரக்டரும்.
ஆமா. அடுத்ததாக குருஜி, குரு கேது.
ஓகே.
இந்த காம்பினேஷன் நிறைய இடத்துல வந்து இது ஒரு சர்ச்சையாவே பேசுறாங்க.
ஆமா.
இதற்கான ஒரு விளக்கம் வேணும்.
அதாவதுமா குரு அப்படின்றது ஜீவகாரகன், கேது அப்படின்றது ஜீவனையே முடக்குவதுன்றது பொருள்.
ம். ஆமா.
பொதுவா இந்த குருவோடு கேது தொடர்பு இருக்குன்னா அந்த ஆணுக்கு கேதுவுடைய குணங்கள் தான் நிறைய இருக்குன்றது அர்த்தம். இவரால என்ன பண்ண முடியாதுன்னா எல்லாரையுமே சார்ந்து இருக்கிறது இந்த ஜாதகருக்கு ரொம்ப கஷ்டம். இப்ப சொல்லுவாங்க தெரியுமா, என் வீட்டுக்கு எந்த விருந்தினரும் வரக்கூடாது, நான் யாரையும் பார்க்கறதுக்கு விரும்பல, சரிங்களா, நான் யாரையும் பார்க்கறதுக்கு விரும்பல, நான் தனிமையா இருக்கிறதுக்கு தான் ஆசைப்படுறேன் அப்படின்னு இருக்கக்கூடிய ஜாதகர்.
ரொம்ப மூடியா ரிசர்வ்டா இருப்பாங்க.
இன்னும் ஒண்ணு, இந்த குருக்கேது இணைவு உள்ளவர்கள் எப்போதுமே தாடி வளர்க்குறதுல நிறைய நாட்டம் இருக்கும். அந்த தாடி வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுக்கவே மாட்டாங்க. அடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, இந்த குரு கேது சேர்க்கை அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் பொழுது இதை நம்ம எப்படி எடுத்துக்கலாம்னா, இப்ப எப்படி செவ்வாய் கேதுக்கு அப்படின்னா கணவர் வந்து எந்த விதமான விஷயத்துக்கு எக்ஸ்போஸ் பண்ணாத கேரக்டர்னு சொல்றோம் இல்லையா, அது போல குரு கேது உள்ளவர்கள் மனசுக்குள்ள பாசத்தை வச்சிருப்பாங்க, அதை எக்ஸ்போஸ் பண்ண தெரியாது.
ஆமா. ஆமா. ம்.
இப்ப சொல்லுவாங்க இல்லையா, நீ எல்லாமே பேசுற, ஆனா இப்போ ஒரு மனைவியே வந்து எங்க நான் இவ்வளோ விஷயம் செய்யறேன், இவ்வளோ அழகா சமைக்கிறேன், இது நல்லா இருக்கு நல்லா இல்லைன்னு வார்த்தையால கொஞ்சம் அதை எக்ஸ்போஸ் பண்ணா நான் ரொம்ப சந்தோஷமா இருப்பேனே அப்படின்னு சொன்னா கூட அதை குருக்கேது சேர்க்கை உள்ளவர்களுக்கு சொல்ல தெரியாது, செய்ய தெரியாது. நல்லா இருக்குன்னா
பெண்களுடைய குறைந்தபட்ச எதிர்பார்ப்பு தன் கணவனிடம்.
அதுதான் அங்க பிரச்சனையே. அப்ப குருக்கேது சேர்க்கை உள்ளவர்களால்ட்ட நீங்க என்ன எதிர்பார்க்க கூடாதுன்னா, உணர்வு பூர்வமான உணர்ச்சி பூர்வமான விஷயத்த வாயால பேசுவாங்கன்னு எதிர்பார்க்க வேண்டாம்.
ம். ஓகே. விஷயங்கள் எதிர் கூடாது.
அவங்க பதிலை பொறுத்தளவுல அவ்வளவுதான், சரிங்களா. ரெண்டாவது, அதாவது தன்னையும் மாத்திக்க தெரியாது, இன்னொருத்தவங்க சொல்றதையும் கேட்க தெரியாது. அப்போ ஆனா விரக்தியினுடைய உச்சபட்சத்திலேயே தான் எப்போதுமே இருப்பாங்க.
இருப்பாங்க.
இவர்கள் வந்து சிரிச்சு பார்க்கறதுன்றது நமக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். குருக்கேது சேர்க்கை உள்ளவர்கள் அவ்வளோ சீக்கிரம் என்ன பண்ண மாட்டாங்கன்னா சிரிக்க மாட்டார்கள், மனிதர்களோடு ஒன்றுபட மாட்டார்கள், உலக வாழ்க்கையை ரசிக்க மாட்டார்கள்.
சிரிக்க மாட்டாங்க.
சொல்லணும்னா கேது தன்மை இருந்துட்டாலே எந்த கெட்ட பழக்கமும் இருக்காது, யாரையும் பார்க்க மாட்டாங்க, எந்த ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது, வெளியில சுத்த மாட்டாங்கன்னு ப்ளஸ்ஸாக சொல்லிட்டு இருப்பாங்க. அது அப்படியே மைனஸ்ன்னு நான் சொல்றேன். எந்த ஜாதகர் எந்த பெண்கள்கிட்டையுமே பேசல, நண்பர்கள் வச்சுக்கல, எந்த கெட்ட பழக்கமும் இல்லை, யாருக்கிட்டையுமே வந்து நிமிந்து கூட பார்க்க மாட்டாரு, குனிஞ்சதலை படிச்சுக்கிட்டே இருக்காருன்னா அவர் தான் திருமண வாழ்க்கையில இன்னொரு பெண்ணுக்கு அதிகமான உளைச்சல் கொடுக்க போறாருன்றது அர்த்தம். ஏன்னா இப்படியே அந்த குழந்தையினுடைய உணர்ச்சிகள், உணர்வுகள் எல்லாத்தையுமே பாதிக்கப்படுற நிலைமைக்கு நம்ம கொண்டு வந்துட்டு நாளைக்கு ஒரு பொண்ணு வந்து உணர்ச்சி பூர்வமாக எல்லாம் பேசும்பொழுது இவர்களால் அது முடியாது.
ஆமாம். உள்ள.
எனக்கு தெரிஞ்சு இந்த குருகேது சேர்க்கை உள்ளவர் 100% மருத்துவர்களாக தான் இருக்காங்க.
ஆமா.
மருத்துவ படிப்பு படித்தவர்களுடைய 100% ஜாதகத்துல குருகேது சேர்க்கை கன்ஃபார்மா உண்டு.
இந்த சைக்காட்ரிஸ்ட் எல்லாம் எடுத்துக்கலாமா? ஏன்னா பேசுறத கேட்கறது மட்டும் தானே அவங்களுடைய வேலையா இருக்கும்.
இல்ல, ஆக்சுவலி அவங்கெல்லாம் வந்து இன்னொருத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்கிட்டு பதில் சொல்லணும்.
பதில் சொல்றாங்க.
சைக்காட்டிஸ்ட்லாம் வந்து சந்திரன்ல வருவாங்க. 3 நல்லா இருக்கவங்க தான் வந்து உளவியல் ஆலோசகரா இருப்பாங்க.
ஓகே. உளவியல். ஓகே.
இன்னொருத்தவங்களை சிரிக்க வைக்க முடியும். நான் தான் இவங்களை சொல்லிட்டேனே, இவங்க எந்த உணர்ச்சியுமே கேட்டுக்கிறதுக்கே, அதாவது விழுந்துட்டா கூட நம்ம எல்லாம் ஐயோ விழுந்துட்டியான்னு கேட்போம்.
இல்லாதவங்க. ம்.
இவங்க ஓ விழுந்துட்டியா அப்படின்னு கேட்கக்கூடிய கேஷுவல்.
ம். ரியாக்ஷனே இருக்காது.
அதாவது அந்த மனமும் உடலும் மறுத்து போயிருக்கும். அவங்க கிட்ட நம்ம உணர்ச்சிகளை எக்ஸ்போஸ் பண்ணவே முடியாது.
முடியாது.
இது வந்து வீடுன்னு எடுத்துக்கிட்டோம்னா வடகிழக்குல பூஜை அறை இருந்தா கன்ஃபார்மா அந்த வீட்டுல இருக்கிறான் அப்படிதான் இருப்பார். கன்ஃபார்மா அந்த வீட்டுல இருக்கக்கூடிய ஆண்மகன் அப்படிதான் இருப்பார். இது குரு கேது சேர்க்கைக்குரிய யதார்த்தம். ஓகேவா? அடுத்து வந்து சுக்கிரன் கேது சொல்லவே
இவங்களுக்கு பரிகாரம்னு ஏதாவது சொல்லுங்க குருஜி. ஏன்னா நிறைய பெண்கள் பார்த்துட்டு இருப்பாங்க. இல்ல ஆண்கள் யோசிப்பாங்க, பெண்ணுக்கு இந்த காம்பினேஷன் இருக்கு, ஆனாலும் அவங்களும் இந்த மாதிரி மூடியா இருக்காங்க, நான் என்ன பண்ணலாம், அப்ப இதுல இருந்து எனக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும்.
இது ஆணுக்கு மட்டும்தான் குரு கேது, பெண்ணுக்குன்னு வரும்போது சுக்கிரன் கேது.
பெண்ணுக்கு சுக்கிரன் கேது.
இப்ப நான் அதை பத்தி தான் சொல்ல போறேன். ஸோ இப்போ சுக்கிரனோடு கேது இணையும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பெண்ணை நம்ம எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, பாளையத்தம்மன்ல வரக்கூடிய பக்தை மாதிரி எடுத்துக்கலாம்.
கண்டிப்பாக.
நான் சொல்ல வர்றது புரியுதுங்களா?
ஓ!
இவங்க தான் எப்படி பண்ணுவாங்கன்னா, தன் உடுத்தக்கூடிய சாரியில கூட தெய்வ குறியீடு இல்லாம உடுத்த மாட்டாங்க. எப்போதுமே வந்து கைகள் கழுத்துகள்ல வந்து ருத்ராட்ச மாலைகள் மினுமினுக்கும்.
ம்.
அதே போல வந்து பாத்தீங்கன்னா இந்த பட்டை விபூதி, ரொம்ப அந்த மஞ்சள் பூசி அந்த தெய்வத்திற்கு வந்து அடுத்த தெய்வம்னு சொல்லுவாங்க தெரியுமா, தண்டை கொலுசு இதெல்லாம் போடுற கேட்டகரியில இந்த சல்லு சல்லு சல்லுன்னு வர மாதிரி மனநிலை உடைய பெண்களாக சுக்கிரன் கேது உள்ள பெண்கள் இருப்பார்கள்.
ஆமா.
இவர்களுக்கு எது பிடிக்கும்னா, இன்னும் ஒருத்தவங்களுக்கு கனவு கண்டு பலன் சொல்றது, சுவாமி வந்து அருள்வாக்கு வந்து சொல்றது, இது மாதிரியான விஷயங்களை பண்றன்ற பேர்ல செயல்படுத்தி குடும்ப வாழ்க்கையை இழந்துருவாங்க.
ஆமா. ம்.
சுக்கிரன் கேது ஒரு பெண்ணுக்கு உச்சமாக இருந்தா கன்ஃபார்மா அவ வீட்டை வந்து அவ கோவிலாக்கிடுவா. ஆனா எதுக்கு அவ கோவிலாக்குறான்னா, புருஷன் நல்லா பேசணும், புருஷன் கூட நல்லா வாழணும்னு ஆக்குற மனநிலை இருக்கு இல்லையா, அது ஒரு கட்டத்துல நடக்கல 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 அப்படின்ற ஒரு மனநிலைக்கு போயிட்டு கடைசியில கடவுளுடைய ஐக்கியமாக வேண்டிய நிலை வந்து ஏற்பட்டுவிடும். எப்போதுமே எந்த வீட்டுல இந்த கேது தன்மைன்றது சமையலறை சுருங்கி இருத்தல். யாரு வீட்டுல சமையலறை வந்து மிக சிறியதாக இருக்கிறதோ அந்த வீட்டு பெண்மணியை நீங்க பார்த்தவொடனே முடிவு பண்ணிடலாம், அவங்க வந்து தெய்வ எங்கர் போல காட்சி கொடுப்பாங்க.
பக்காவான கடவுள்கிட்ட பேசக்கூடிய நபராக தான் அவங்க இருப்பாங்க. அப்ப கடவுள்கிட்ட நம்ம பேசுறோம்னா எப்ப பேச முடியும்னா, நம்ம உடலையும் மனசுல இருக்கிற ஆசையை அழிச்சா மட்டும்தான் கடவுள் உங்ககிட்ட பேசுவார். அப்ப உடல்ல இருக்கக்கூடிய ஆசையும் உடம்பும் அழிஞ்சிருச்சுன்னா இந்த பூமியில இருக்கக்கூடிய எந்தவித உறவையும் எந்தவித வஸ்துக்களையும் நீங்க அனுபவிக்கவே முடியாது. அதனாலதான் சுக்கிரன் கேதுவை செல்வ சந்நியாச யோகம்னு சொல்லுவாங்க. அதாவது செல்வம் இருக்கும், ஆனா அதை அனுபவிக்கிற திறன் பத்தாது. யாருக்கெல்லாம் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஜாதகத்துல சுக்கிரன் கேது இருக்கிறதோ அவங்க உலகத்துல எதை கொண்டு வந்து நிறுத்தாலும் அவங்க அனுபவிக்கிற மனநிலையில இருக்கவே மாட்டாங்க. ஏன்னா சுக்கிரன் வந்து இங்க என்ன பண்ணி விட்டாரு, சிறை வைக்காச்சு. அதனால சுக்கிரன் கேது சேர்க்கை வாழ்க்கைக்கு அனுபவித்தல் யோகம் என்பது கிடையாது. அப்ப சுக்கிரன் கேது சேர்க்கையை சிறிய அளவுல தென்கிழக்குல அடுப்பை ஏற்படுத்தி வச்சுட்டு உங்களுக்கு பணம் வரும், உங்களுக்கு நகை வரும், உங்களுக்கு பெண் சுகம் உண்டுன்னு சொன்னா அது நடக்காது.
ம் ம்.
அந்த பெண் விரக்தியினுடைய உச்சத்துக்கே அந்த வீட்டுக்கு போனதுக்கு பிறகுதான் போவாங்க. அதனால இந்த தென்கிழக்கு கழிவறை, தென்கிழக்கு கழிவுநீர் தொட்டி, தென்கிழக்கு சிறிய சமையலறை ஒரு வீட்டை சன்னியாச யோகத்துக்கு மாத்துமே தவிர செல்வ யோகத்திற்கு அது என்ன பண்ணாது, மாத்தாது.
மாத்தாது. ம்.
ஸோ அப்ப சுக்கிரன் கேது சேர்க்கை உள்ள பெரும்பாலான பெண்கள் தன்னுடைய வாழ்க்கையில எப்படி இருக்காங்கன்னா, இவங்க தான் அமானுஷ்யத்தை பத்தி நமக்கு நிறைய சொல்லுவாங்க. கனவுல வந்தாங்க, அம்பாள் பேசுனாங்க.
ஆ. ஆமா.
ஆனா ஆக்சுவலி அவங்க சொல்றதெல்லாம் உண்மைதான். ஏன்னா கேது அப்படின்றது அப்படிதான் வருவார்.
ஓகே. வருவோம்.
கேது வந்து நம்மளுடைய குண்டலினியை பயங்கரமா ஆக்டிவேட் பண்ணி விடுவார்.
ம்.
அவங்க எல்லாருக்குமே தீர்வு கொடுப்பாங்க, ஆனா அவங்க ஒர்க்கை ஜீரோவா போயிடும்.
ம்.
கேது தன்மையில இருக்கிற எல்லாருடைய லைஃபுமே பாருங்க, அவங்க லைஃப்ல பர்சனல் லைஃப் பெருசா என்ன ஆகாதுன்னா டெவலப்மெண்ட் அடையாது.
ஆகாது. ம்.
அப்போ இந்த இடத்துல கேது வலுத்துட்டாலே நம்மளுடைய சுய வாழ்க்கையை நம்ம என்ன பண்ணிடணும், மறந்துடணும். நம்மளுடைய சுய உணர்ச்சிகளை என்ன பண்ணிடணும், மறந்துடணும்.
மறந்துடணும். ம்.
இதுதான் சுக்கிரன் கேதுவுக்கு உள்ளது. அதுக்கு அடுத்தபடியா சனி கேது சொல்லவே தேவையில்லை.
சனி கேது.
விதிக்குரியவன், முடக்கத்திற்குரியவன். இணைஞ்சிட்டா கேதுவுடைய துறையில இருந்தா தப்பிச்சிட்டாங்க. மற்ற எந்த துறையில இருந்தாலும் இவர்களை போல கடனாளி வேற யாருமே இல்லைன்னு தான் சொல்லணும்.
ஓகே. கடன்.
சனிக்கேது சேர்க்கையும் பண இழப்பும் நிறைய இருக்குப்பா. இந்த ஜென்மத்துல இவங்க கிட்டே இருந்து இருக்கிறத புடுங்கிறதுக்காகவே 10 பேர் வருவாங்க பறந்து. ஸோ இவங்க வந்து பணத்தை வச்சு காப்பாத்திக்கிற கேரக்டர் அப்படின்றதே கிடையாது. நம்ம சொல்லுவோம் இல்லையா, ஊருக்கு உழைச்சி ஆண்டியா போனான்னு, அந்த கேரக்டரும் சனிக்கேது கேரக்டரும் ஒண்ணு.
ஆமாம், ஆமாம்.
புரியுதுங்களா? ஸோ தன்னை பார்க்கறத விட, தன்னை சார்ந்தவங்களை பார்க்கறத விட இவங்க பிறரை பார்த்து பார்த்து இறுதி நிலையில ரஜினி எப்படி வந்து முத்துன்ற படத்துல வந்து விடுதலையா அந்த வாழ்க்கைன்னு கடைசியில கோவிலை சார்ந்து போவார் இல்லையா, அந்த மாதிரி நிலைக்கு மாறுறதுதான் சனிக்கேது சேர்க்கையில இருக்கிற எக்ஸாக்டான விஷயம்.
ஆமாம். எல்லாத்தையும் தொறந்துட்டாரு. வாழ்க்கையில வேண்டாம்.
இந்த
இப்போ நிறைய பேர் கடன்லயே வாழ்வாங்களே குருஜி, லைஃப் டைம்.
அதுதான் சனிக்கேது, அதுதான் சனிக்கேது. ஏன்னா இவங்களால கடன் இல்லாம எந்த தொழிலுமே பண்ண முடியாது. ஏன்னா தொழிலே பண்ணக்கூடாது, முதலீட்டு தொழிலே பண்ணக்கூடாதுன்றது பேர் தான் சனிக்கேது.
ஓகே.
முதலீட்டுக்குரிய எந்த விஷயத்தையும் சனிக்கேது சேர்க்கை உள்ளவள் பண்ண முடியாது.
பண்ணக்கூடாது.
சர்வீஸ் உள்ளதை பண்ணலாம். சர்வீஸ்னா என்ன அப்படின்னா முதலீடு இல்லாமல் தன்னுடைய அறிவை மட்டும் பயன்படுத்துற துறையில சனிக்கேது ஜாதகர்கள் செய்யலாம்.
ம்.
சனிக்கேது கிரக சேர்க்கை இருக்கவங்களுக்கு என்ன இருக்கும்னா, இப்ப கேதுன்னா வால்னு தெரியும், ராகுனா தலைன்னு தெரியும்.
ஆமா.
இப்ப நம்ம உடம்புல இந்த கால் பகுதி இருக்கு இல்லையா, அது நல்லா நீங்க கவனிச்சு பாருங்க, ஆட்டின்டே இருப்பாங்க. இந்த கால் ஆட்டுற கேரக்டர் உள்ளவங்க சாக்ஷாத் சனிக்கேது தான். புரியுதுங்களா? இந்த கேரக்டர் இருந்துட்டாலே அவங்க தொழில் விருத்தி இல்லை அப்படின்றத நம்ம என்ன பண்ணிடலாம், முடிவு செய்து விடலாம்.
தெரிஞ்சுக்கலாம்.
அப்போ இந்த இடத்துல சனிக்கேது சேர்க்கை அப்படின்றது தொழில் முடக்கம், கடன், விடுதலை அடைய முடியாத வாழ்க்கை. இவங்கெல்லாம் மேரேஜ் பண்ணா ஏண்டா பண்ணணும், குழந்தை பெற்றுக்கிட்டா ஏண்டா பெற்றுக்கிட்டோம் அப்படின்னு நினைக்கிற கேரக்டர் தான் சனிக்கேது. ஆனா எது பிடிக்குதுன்னு இவங்க கிட்ட போய் நீங்க கேட்டீங்கன்னா, எனக்கு சாமி கும்பிட்றது பிடிக்கும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். கோவில் போறது பிடிக்கும், அதுக்காக நான் என்ன வேணாலும் செய்வேன். என்ன ஆளை விட்டுட்டா போதும், இந்த உலகியல் வாழ்க்கையிலிருந்து என்னை பிரிச்சு விட்டுட்டா போதும், கடவுளுக்கு வந்து வாசலை கூட்டி விட சொன்னா விட கூட்டிட்டு என் வாழ்க்கையை நான் ஓட்டிடுவேன், ஆனா எனக்கு கமிட்மெண்ட் என்பது பிடிக்கல அப்படின்னு சொல்ற கேரக்டர். இவங்களுக்கெல்லாம் உலகியல் வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயத்தை கொடுத்துட்டோம்னா அதெல்லாம் ரொம்ப பாரமா இருக்கும். ஏன்னா சனிக்கேது சேர்க்கை உள்ளவர்களுக்கு யாருக்கிட்ட எப்படி நடந்துக்கணும் போகணும் அப்படின்றது தெரியாது, நிறைய முறை ஏமாற்றப்படுவார்கள்.
ஓகே.
இதுதான் சனிக்கேது சேர்க்கையில் இருக்கக்கூடிய எக்ஸாக்டான விஷயம். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, போன ஜென்மத்துல இவர்கள்லாம் குரு சாபம் பெற்றவர்கள்.
ஓ! ஓகே.
கற்றுக் கொடுத்த குருவை, வித்தை சொல்லி கொடுத்த குருவை வந்து யாரெல்லாம் அவங்க எல்லாருமே வந்து சனிக்கேது சேர்க்கையில இந்த ஜென்மத்துல பிறப்பாங்க.
ஆமா. குருவை வந்து உதாசீனப்படுத்தினார்களோ!
இந்த ஜென்மத்துல அவங்க ரொம்ப நல்லவங்களா தான் இருப்பாங்க.
ஓகே.
அதனால இந்த ஜென்மத்துல சனிக்கேது சேர்க்கை உள்ளவனுடைய சாபத்தை நம்ம வாங்கிக்க கூடாது.
ம். ம்.
ஒருவேளை அப்படி வாங்கிட்டோம்னா நம்ம அந்த அடுத்த ஜென்மத்துல அப்படி பிறப்போம்.
ம்.
காரணம் என்னன்னா, சனிக்கேது சேர்க்கை உள்ளவங்க இந்த ஜென்மத்திலேயே சன்னியாசி மாதிரி தான் இருப்பாங்க. அதனால அவங்க எந்த தப்புமே பண்ணாததுனால நாம வந்து என்ன பண்ணியாகணும், அவங்க சாபத்தை வாங்கி ஆகணும், அவங்களுக்கு துரோகம் பண்ண கூடாது.
பண்ண மாட்டாங்க. அவங்க கிட்ட இருந்து வாங்கக்கூடாது. கூடாது.
காரணம், அவர்கள் நல்லா கவனிச்சு பாருங்க, சனிக்கேது சேர்க்கை எந்த ஜாதகத்துல இருக்கிறதோ அவங்க வந்து ஸ்பிரிச்சுவலா சாய்பாபா, சித்தர்கள் இவங்கள தான் நிறைய கும்பிடுவாங்க. நார்மல் தெய்வத்தை கும்பிடவே மாட்டாங்க, வணங்கவே மாட்டாங்க.
கும்பிட மாட்டாங்க.
இதுல போறவங்க எல்லாருமே பொதுமக்கள், பொதுமக்கள், பொதுமக்கள். அவங்களுக்கு அதை பண்ணணும், இவங்களுக்கு இதை பண்ணணும். இதுதான் இந்த சனிக்கேது சேர்க்கையோட விஷயமே. அப்படி பண்ணி பண்ணி தான் லைஃபை ஜீரோ பண்ணிக்கிறது தான் லைஃபோடைய ஸ்ட்ரகிள். அதாவது வாழ்க்கையில கடினம்னா என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சனிக்கேது சேர்க்கை உள்ளவங்களை பிடிச்சி உட்கார வச்சு கேட்டா போதும், சரியா?
கண்டிப்பாக.
அது அவங்க சொல்றதை கேட்டோம்னா நம்மளாம் வாழ்க்கையில கஷ்டமே படலை அப்படின்ற அளவுக்கு அவருக்கு கும்பிடு போட்டு இவ்வளோவையும் தாங்கி இருக்கியா ராசான்னு நம்ம என்ன பண்ணிடுவோம், அவங்க காலில் விழுந்துருவோம்.
கண்டிப்பா.
அதுதான் சனிக்கேது சேர்க்கை இருக்கக்கூடிய ஒரு எக்ஸாக்டான விஷயம்.
நிச்சயமா.
இப்படி கேது அப்படின்னு எடுத்துக்கொள்ளும் போது அவருடைய நிலையிலேயே இருந்துட்டா ஒண்ணுமே பண்ண மாட்டார்.
கண்டிப்பாக.
அவருடைய நிலையில இருக்குன்னா ஒரே விஷயம்தான், எந்த தொடர்பும் இல்லாம யாரோடையும் சேராம எல்லா உணர்ச்சியும் அழிச்சிட்டு வாழ்ந்தா பூமியில வாழலாம்.
ஆசைய துறந்துரணும்.
ஒருவேளை அதற்கெல்லாம் இந்த கேது தொடர்பு இருந்து முயற்சி பண்ணோம்னா பூமியில வாழ்றதுன்றது ரொம்ப கஷ்டம்.
எதிர்மறையா கஷ்டம்.
கேதுவுக்கு பரிகாரம்ன்றது ரொம்ப கஷ்டம். ஸோ கேதுவுக்கு பரிகாரமே கேதுவு போல வாழ்றதுதான்.
நிச்சயமா.
ஸோ அதனால இதெல்லாம் மாத்திக்கிறது சரியாக இருக்கும்.
இதுல ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, பார்த்துட்டு இருக்கவங்க அவங்க ஜாதகத்துல நீங்க சொன்ன காம்பினேஷன் இல்ல, ஆனா கேதுவுடைய நட்சத்திரத்துல சனி உட்கார்ந்துருக்கு, சனி நட்சத்திரத்துல கேது உட்கார்ந்துருக்கு, இதே மாதிரி தான் மற்ற அமைப்பும். இப்படி இருந்தாலும் இப்படிதான் இருப்பாங்களா?
நீங்க நட்சத்திர அளவுக்கு கூட போக தேவையில்லை.
ம்.
வடகிழக்க சின்ன பூஜை ரூமா போட்டுட்டோம், தென்கிழக்க சின்ன சமையல் அறையா போட்டுட்டோம், நான் சொன்னது எல்லாமே நடக்கும்.
ம்.
சரியா? ஸோ நட்சத்திரத்தை விட இன்னைக்கு மேஜரா பண்ணிக்கிட்டு இருக்கிற தப்பே இதுதான்.
கண்டிப்பாக.
ஸோ இதை பண்ணும்போது ஜாதகம்லாம் அங்கே என்ன பண்ணாதுன்னா எடுபடாது.
ம்.
இந்த வடகிழக்குல சிறிய பூஜை அறையும், வடகிழக்குல தென்கிழக்குல சின்ன சமையலறை, தென்கிழக்குல கழிவுநீர் தொட்டி, கழிவறை இருக்கிறவங்க இப்ப நான் சொன்னதை வந்து கன்ஃபார்மா முடிவு பண்ணிக்கலாம்.
நிச்சயம். காம்பினேஷன் நிச்சயமாக. ஏன்னா உங்களோட ஒவ்வொரு பதிவுகளும் வந்து ஜோதிட முறைப்படி அது ஒரு அவேர்னஸ் மாதிரி, அதே மாதிரி வாஸ்து எல்லாத்தையுமே கனெக்ட் பண்ணிடுறீங்க. நீங்கள் ஜாதகமும் வேண்டாம், அவங்களோட நட்சத்திர கிரக அமைப்பும் வேண்டாம், அவங்க வீட்டை பார்த்தாலே அவங்க வீட்டில் இந்த பிரச்சனை தான் இருக்கும், இந்த அமைப்பில் தான் இருக்குங்கிறது ரொம்ப தெளிவாக சொல்லிட்டு இருக்கீங்க. அதுவும் உங்களுடைய இந்த வாஸ்து பயணத்துக்கு பின்னாடி இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது. மக்கள்கிட்ட அடுத்தடுத்த பதிவில் வந்து நம்ம அதை பற்றி பேசலாம் குருஜி.
நிச்சயமாமா.
ஸோ இன்னைக்கு கேதுவை பற்றி நல்ல ஒரு நிறைய அழகான தகவல்கள் சொல்லியிருக்கீங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
நல்லதுமா. வெற்றிவேல் முருகா.